ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மூணு விஷயம் பார்க்க போகிறோங்க. அது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ளே இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காம வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் பெல் ஐக்கன் பட்டன் அப்படியே கிளிக் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வண்டி கண்டினியூ போயிட்டே இருந்திருக்கும் ரேஸுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கிட்டத்தட்ட அஞ்சு மணிக்குங்க நான் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சரியான ஸ்பீடில் போயிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பைக் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் இருபது லட்சம் பக்கம் வரும் நினைக்கிறேன். ஆனால் அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா தாறு மாறாக நினைக்கிறேன், அப்படி தக்காளி சோறு நினைக்கிறேன். அப்படியே அந்த காதை அப்படி கொயன்னு கடிச்சுங்க, அந்த அளவுக்கு சரியான ஸ்பீடு. அதுவும் ஒரு லேடியை ஓட்டினாங்க பாருங்க, எப்பா என்னங்க ஸ்பீடு! அந்த மாதிரி வண்டி ஜென்ஸ் கூட ஓட்டி இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடு. நான் எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோ, வண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த பக்கம் ஓரம் கட்டிட்டேன், லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைடில் ஓரம் கட்டிட்டு நிச்சிட்டேன். என்னடா வண்டி இந்த அளவுக்கு ஓட்டுறாங்களா அப்படின்ட்டு. ஆனால் அந்த வீடியோ என்னால் கவர் பண்ண முடியல சரியா. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் அப்படி நிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, எல்லாம் ஒர்க்குக்கு போயிட்டு நிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு கம்பெனிகள், அதாவது ரெண்டு கம்பெனி வாகனம் வந்து போட்டி போட்டு வந்துட்டு இருப்பாங்க. அது நீங்கள் லைவ்ல பார்த்துட்டு இருக்கப்ப நீங்கள் ஒன்று கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷத்துல நீங்கள் பார்க்க போகிறீங்க அந்த வீடியோவை. சும்மா ரெண்டு ரெண்டு கம்பெனிங்க. அது என்ன கம்பெனி பார்த்தீங்கன்னா டொயோட்டாவும் மெகா கம்பா அந்த கம்பெனி வாகனங்களும் சும்மா போட்டி போட்டுன்னு ஓட்டிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நைட் ஷிஃப்ட் முடிஞ்ச உடனே இப்போ ஆள் இறக்கி விட்றதுக்கு, பகல் ஷிஃப்ட் இறக்கி விட்றதுக்கு எல்லாம் போயிட்டு இருப்பாங்க பாருங்க. அந்த பக்கம் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய வண்டி டொயோட்டா வண்டி சும்மா சொல்லு சொல்லுன்னு அது பாட்டு வந்துட்டே இருக்குதுங்க. இவ சொல்கிறது ஒரு கேப் கூட விடல, அந்த அளவுக்கு வண்டி வந்துட்டே இருந்தது. வச்சுக்கோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு அங்கே பாருங்க, நல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்க. இந்த ரோடை ஒட்டி பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு பாருங்க. ஆனால் வண்டி அதை அந்த ரயில்வே ட்ராக் எங்கே போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ளே போயிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இது மைசூர் போகிற ரயில்வே ட்ராக்கு எங்கே பாருங்க. இந்த பெங்களூர் வண்டி பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்கு பாருங்க. அது பார்த்தீங்கன்னா மேலே ரெட் கலரு, கீழே வந்து அது ஒயிட் கலர் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு பஸ்ஸுங்க. இது பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நம்ம ரேஞ்ச் நம்மலாம் பஸ்ஸு பார்த்துருப்போம், அது கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். ஆனால் வச்சுக்கோங்க, நம்ம அதுக்கு முன்னாடி பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் ஒன்று எழுதி வச்சிருந்தாங்க, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்ன்ட்டு. இப்போ வந்து அது அரசு போக்குவரத்து கழகமாக மட்டும்தான் இருக்குது. நம்ம எப்படி சொல்கிறேன்னா வச்சு பாருங்க, ரேஸ் பாருங்க, எப்படி எந்த அளவுக்கு ஓட்டுறாங்க பாருங்க, வேகங்க, பயங்கர வேகம். ஆனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்து வந்து வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா கவர் பண்ணிருக்கலாம் அந்த ரேஸ்லாம். அவங்க ஓட்டுறதும் சரி, இன்னும் பயங்கரமாக கவர் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்கும்போது செம்மையாக இருந்திருக்கும். அதாவது படத்தில் சொல்கிறேன்னா சினிமாலாம் எப்படி பார்க்குறீங்க அந்த அளவுக்கு அதை விட அல்டிமேட்டாக இருந்திருக்கும் இந்த ரோட்டில். ஆனால் நான் கொஞ்சம் நான் மிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா இல்லை, கொஞ்சம் நான் மிஸ் பண்ணிட்டேன் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அதை எடுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, அந்த கம்பெனியை சொன்னோம் இல்லையா, அந்த கம்பெனி பாருங்கள், ரெண்டு வாகனம் அந்த கம்பெனியும் அப்படி சொல்கிறது சண்டை போட்டி போட்டு அப்படி வண்டி ஓட்டி வருவாங்க நினைக்கிறேன். இன்னும் ஒரு டென் ஒரு டென் மினிட்ஸில் நம்ம ரீச் ஆக போகிறோம் அந்த இடத்த வந்து. ஆனால் நான் இதில் போகிற வரையும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி போயிட்டே இருந்தது, சும்மா சொல்லு சொல்லுன்னு போயிட்டே இருந்தது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கம்பெனிக்கு போகிற வண்டி தான். ஆனால் அந்த கிலோமீட்டர் வந்து அஞ்சு மணிக்கு நான் போகும்போது செம்மையாக இருந்தது, வேற லெவலாக இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் எனக்கு கொஞ்சம் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கும் பாருங்கள், ஆப்போசிட் எப்படி வராங்க பாருங்கள், சும்மா சல்லுன்னு வந்தாங்க. ஆப்போசிட்டில் நம்ம வந்து ச சர்வசாதாரணமாக வந்து நிறுத்தி தான் வரணும், ஸ்லோ வரணும் அப்படிலாம் கிடையாதுங்க. சரியான ஸ்பீடு ஓட்டுறாங்க. ஆனால் இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ள வந்து வண்டி ஓட்டுறது நம்மளுக்கு கொஞ்சம் சிரமம் தாங்க. அங்கே பாருங்கள், டொயோட்டா வண்டி பாருங்கள், எத்தனை வண்டி போயிட்டு இருக்கு பாருங்க, எக்கச்சக்கமான வண்டி நண்பர்கள். எப்படி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கிட்டத்தட்ட நூறு வண்டி பாஸ் ஆகும் பாருங்க. இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா சர்க்கிள்லேருந்து சர்க்கிள்லேருந்து பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க.
பாருங்க, கணக்கே இல்லைங்க. பாருங்க, வண்டி வர வருஷம் வந்துட்டே இருக்குது. ஏன்னா அங்கே நைட் ஷிஃப்ட் முடிஞ்சுது. ஏன்னா நைட் ஷிஃப்ட் முடிஞ்சுட்டு இப்போ ஆள்லாம் போய் இறக்கி விட்றதுக்கு அந்த வண்டி போயிட்டு இருக்குங்க பாருங்க. கண்டினியூ அப்போ அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க, அதாவது டொயோட்டா வண்டி தாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு போட்டியாக மெகா கம்பெனி அப்படின்ட்டு ஒரு கம்பெனி வந்துட்டு இருக்கும் பாருங்க. அந்த போகிற பஸ்ஸு செம்மங்க, வேற லெவலில் ரெண்டு கம்பெனி சும்மா போட்டி போட்டு அடி சொல்றது அடிப்படி போ அடி துட்டி தான் கம்மியாக நினைக்கிறேன். ஆனால் அந்த வாகனத்துலேயே அடி அடிச்சுக்கிறாங்க. என் வண்டி தான் முன்னாடி போகணும், இல்லை என் வண்டி தான் உன் வண்டி தான் பின்னாடி வரணும் அப்படின்ட்டு சரியான ஒரு ஓட்டுங்க. இங்கே பாருங்க, டொயோட்டா நிறுவனம் எப்படி பாருங்க வரிசையாக போயிட்டுருக்கு. ஆனால் எக்கச்சக்கான வண்டி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் எண்ணாம தான் விட்டுறேன் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு மேபின்னு ஒரு இரநூத்தம்பது வண்டி இல்லை ஒரு நூற்றம்பது வண்டி எங்கள் பா பாஸ் ஆகிருக்கும். கண்டினியூ கண்டினியூ அந்த வண்டி தான் போயிட்டு இருந்தது. இந்த இந்த ட்ராக்கில் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். இந்த ப்ளூ கலராக போயிட்டுருக்கு பாருங்க. சும்மா சல்லு சல்லுன்னு அந்த பாட்டுக்கு வண்டி வந்துட்டே இருக்குதுங்க. அப்படியே நானும் சரி இது என்னடா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்ட்டு அப்படியே வீடியோ எடுத்து ஜாலியாக அதை பார்த்துட்டு அந்த வண்டி பஸ்ஸெல்லாம் பார்த்துட்டு போயிட்டே இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு கம்பெனி இருந்ததுங்க, பெரிய கம்பெனி நினைக்கிறேன். அது இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை எப்படின்னு பாருங்கள், இந்த கம்பெனி நினைக்கிறேன். இந்த கம்பெனி இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி இருக்கு பாருங்க மக்கள். இந்த கம்பெனி தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கம்பெனி தான் ரெடி ஆகிட்டு நினைக்கிறேன். அது ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அது பாருங்க, இடம் பாருங்க எப்படி இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கே பாருங்க, தனியாக ஒரு காங்கிரீட் சாலை ரோடு அமைச்சிருக்காங்க. ஃபேர் ரோடு, அதனால் அது உள்ள போக முடியாது நம்ம. ஆனால் பர்மிஷன் வாங்கணும். ஆனால் இங்கே பாருங்க, இப்போ தாங்க அந்த வண்டி போட்டி போட்டு வரும் பாருங்க மக்களே. சரியான போட்டி. அங்கே பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியுங்க பாருங்க. அந்த ஒயிட் பஸ் வரப்போகுது, என்ட்ரி ஆக போகுது பாருங்க. நம்ம ஹீரோ என்ட்ரி ஆகிற மாதிரி இப்போ என்ட்ரி ஆகிற போறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் செம்மையாக இருந்தது பார்க்கும்போது. எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, என் கம்பெனி தானே முன்னாடி வரணுங்கிற மாதிரி செம்மையாக போட்டி போட்டு ஓட்டினாங்க வண்டி. அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் சரியாக இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஸு நல்லா பயங்கரமாக பார்த்தேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனால் பட் என்னன்னா அது சரியாக கவர் பண்ண முடியல தான் அப்படிதான் ஒரு சின்ன ஒரு வருத்தம். ஆனால் நெக்ஸ்ட் டைம் வந்து வேற லெவலாக அது கரெக்ட் பண்ணி ஆகணுங்க. அது சொல்ல அந்த சாரி கரெக்ட் பண்ணி ஆகணும் சொல்ல, சாரி வீடியோ எடுத்து ஆகணும், அதாவது கவர் பண்ணி ஆகணும். இப்போ தான் நம்ம தலைவர் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாரு, தளபதி வர போகிறாரு. தளபதி வரும் நேரம் ஆச்சுங்க. இதோ பாருங்க மக்களே, தளபதி பாருங்க என்ட்ரி ஆகிட்டாரு பாருங்க, வேற லெவலுங்க. இதை பார்க்கும்போது சும்மா சொல்றது, தலை தளபதி எப்படி போட்டி போட்டு வருவாங்களா வச்சுக்கோ, அந்த மாதிரிங்க. வேற லெவலில் பாருங்க, பார்த்தவங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க வண்டி பாருங்க, போட்டி போட்டுன்னு போறாங்க பார்த்தீங்களா. அந்த அந்த வண்டி மீத்துறதுக்கு ரெண்டு வண்டி சும்மா போட்டி போட்டுன்னு போகுது பாருங்க வண்டி. அதை பாருங்க, மெகா இதுவும் வந்து ஒரு கம்பெனி தாங்க. சரியான வண்டி, பயங்கரமான ஓட்டு ஓட்டு போனாங்க, வேற லெவலாக இருந்தது. பாருங்க அந்த வண்டி வண்டி கண்டினியூ வந்துட்டே இருக்குது. நான் கொஞ்சம் ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் நிச்சிட்டேன் வண்டி எங்கன்னா, ஏன்னா வண்டி சொல்லுவாங்க அவங்களாம் ஸ்பீடாக வந்துட்டு இருப்பாங்க, கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அதனால கொஞ்சம் வண்டி போனதுக்கப்புறம் அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி வந்துட்டுங்க. ஆனால் வேற லெவலாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் குறைகள் இருந்தால் அதை அப்படியே கமெண்ட் பாக்ஸ் போட்டு விடுங்க, அப்படியே மாற்றிக்க ட்ரை பண்ணலாம். இங்கே பாருங்கள், அதுக்கு பார்த்தீங்கன்னா டொயோட்டா கம்பெனி. ஆனால் கண்டினியூவாக வந்துட்டே இருக்குது. அங்கே பாருங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கம்பெனிகள் இருக்குமா அப்படின்ட்டு.